மூணு வார்த்தை மூணாவது வார்த்தை கண்ணு கண்ணு தேங்காய் குறி மார்க் கல்லு தூக்கி போறது கண்ணு குறிப்பாக்குறது கல்லு குறி பார்த்து கற்கள் கல்கள் ஓ ரெண்டாவது வார்த்தையா மூணாவது வார்த்தை கல்லு கண்ணு கண்கள் கண்களா ஆயிரம் கண்கள் முதல் வாரம் முதல் வார்த்தை கண்ணத்தில் பயம் குழுதா இருட்டு ஆயிரம் கண்கள் இருட்டா வெயில் மழை ராத்திரி இரவா இரவா இரவுக்கு ஆயிரம் கண்கள் எப்படி வர முதல் வார்த்தை முதல் வார்த்தை நாலாவது வார்த்தை குத்து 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 அத அப்படியே வச்சுக்கணும் பூச்சாண்டி பயம் பயம் ஆச்சரியம் சர்பிரைஸ் லைட்டு அறையில் முரட்டு குத்து மூணு வார்த்தை

ஃபன் ஃப்ரைடேல ரீல்ஸ் பண்ணலாமா கனிமா ஸ்டெப் போடா சட் ஏய் இரு கிட்டி ஃப்ரீயா தான் இருப்பா அவ கூட போய் ரீல்ஸ் பண்ணா ஓகே ரீல்ஸ் பண்ணலாமா ரீல்ஸ் ஆ நீ தூர் பால அவள போய் கேளு அவ வரலன்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டா எப்படி வருவா அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே கல்யாணம் ஆயிச்சா ஆமா இந்த பூஜாவும் ஒரே காலேஜில் படிச்சாங்களாமா இதில் ராஜேஷ் பூஜா அவ்வளவு பண்ணான் இது கீர்த்திக்கு பிடிக்காம அவங்க ரெண்டு பேரும் பேச விடாம கீர்த்தி ராஜேஷ் உசார் பண்ணிட்டு போயிட்டா இதில் பூஜாவும் கீர்த்தியும் பெஸ்ட்ஸ் ஆமா இந்த ராஜேஷ் பையன் இவங்க ரெண்டு பேரும் கைட்டி விட்டு கிளாஸ்ல யாருனே தெரியாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா இதுல பியூட்டி என்னன்னா பூஜா கொடுத்த கவிதையை வச்சுதான் நீத்து ராஜேஷ் கிட்ட கொடுத்து ராஜேஷவே கரெக்ட் பண்ணலாம் அதுக்கப்புறம் கீர்த்தி பூஜா ஒரே ஆபீஸ் வந்தாங்க அப்புறம் இந்த ராஜேஷும் அதே ஆபீஸ் வந்தான் ராஜேஷ் நீத்து கல்யாணம் பண்ணது இல்லாம அதே ஆபீஸ்ல வேலை வாங்கி கொடுத்துட்டான் இதுல பல்ப் வாங்க அவங்க மட்டும் இல்லை நானும் தான் இவ்வளோ நடந்திருக்கா இந்த கர்மா இப்படி ரிவீட் அடிச்சிருச்சு கர்மா இல்ல எல்லாம் விடு, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு